எல்லாருக்கும் வணக்கங்க. உங்க எல்லாரையும் 666 மந்த்ரா யூடியூப் சேனலுக்கு வரவேற்பதில் ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலிலே ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில இந்த வீடியோ பதிவில் நாம என்ன ஒரு ஆன்மீக தகவலை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, வருகிற 27ஆம் தேதி ஏப்ரல் மாதம் 2024ஆம் ஆண்டு சனிக்கிழமை திருநாள். இந்நாள் பார்த்தீங்கன்னா சங்கடஹர சதுர்த்தி நன்னாள். இந்த சங்கடஹர சதுர்த்தி திருநாளிலே மிகப்பெரிய ராஜ யோகத்தை அடையக்கூடிய ராசியினர் யாரார் என்பதை பற்றியும், அதே நேரத்துல இந்த சங்கடகர சதுர்த்தி திருநாள்ல இந்த ராசியினர் தீபம் ஏற்றினார்கள் அப்படின்னு சொன்னா அந்த ராஜயோகம் உடனே அவர்களை அடையும் என்பதை பற்றியும் பார்க்க போறோம். ஒரு 5 ராசிகள் வராங்க. அவங்க கட்டாயமா வர சனிக்கிழமை, அதாவது 27ஆம் தேதி வருகிற சனிக்கிழமையில் வரும் சங்கடஹர சதுர்த்தியில் கண்டிப்பாலும் 2 அகல் விளக்குகள்ல நெய் தீபம் ஏற்றி அருகில் இருக்கிற பிள்ளையார் கோயிலுக்கு நாம ஏற்றி வைத்து வணங்குவதின் மூலமாக சகலவிதமான பிராப்தங்களையும் நீங்கள் பெறுவீர்கள் அப்படிங்கிறதுல எந்த விதமான துளி ஐயமுமே கிடையாது. அதில் பார்த்தோம் என்று சொன்னால் மாலை வேளையில சந்திரப்பிறைய பார்க்கணும். இந்த சங்கடஹர சதுர்த்தி நாள்ல மட்டும் மேற்கு அடிவானில தோன்றக்கூடிய நிலவை பார்க்கணும். மாலை ஒரு 5:30 மணிக்கு மேல நிலவு தோன்றும். அந்த நிலவை பார்த்து கையெடுத்து கும்பிட்டு மனமுருக பிள்ளையாரிடத்திலும் சந்திர பகவானிடத்திலும் வேண்டிக் கொள்ளணும். ஏன்னா நவ கிரகங்களிலே சந்திரன் மிக முக்கியமான கிரகமாக பார்க்கப்படுகிறது. காரணம் என்னன்னா மனோகாரகன் என்ற பெயர் சந்திரனுக்கு உண்டு. தாய்க்குரிய கிரகமாகவும் சந்திரன் பார்க்கப்படுகிறார். ஒரு மனிதனுக்கு உடல் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு அவனுடைய மனமும் தேவை. ஒரு ஜாதகத்திலே லக்னம் என்பது உயிர் என்றால் அதை இயக்கக்கூடிய மனமானது சந்திரனை குறிக்கிறது. அதனாலதான் சந்திரன் நின்ற இடத்தை ஒரு ஜாதகக்காரரின் ராசி என்று சொல்லுகிறோம். ஒரு உயிர், நம்மளுடைய உடம்பு இருக்கு, உடலுக்குள்ள உயிர் இருக்கு. இந்த உயிர் இருந்தாதான் உடம்பு இயங்கும். இந்த உடம்பு இயங்குவதற்கு நம்மளுடைய மனம் தேவை, அதாவது உள்ளம். நம்மளுடைய மைண்ட் கரெக்டா இல்லைன்னா இந்த உடல் சரியா இயங்காது. சரியா இயங்கலைன்னா உயிர் போயிடும். ஸோ உயிருக்கும் உடலுக்கும் அத்தியாவசியமானது அவசியமானது மனம்.
ஸோ அது வந்து நல்ல கட்டுக்கோப்பாக இருக்கணும், கரெக்டாக இருக்கணும், தெளிவாக இருக்கணும். அந்த ஒரு தெளிவை கொடுக்கக்கூடிய அற்புதமான அற்புதமான ஒரு பரிகாரமாக இது இருக்கும். சந்திரன் உங்களுக்கு வசீகரமாவதை பார்க்க முடியும். சந்திர பகவானினுடைய அருளாசியும் உங்களுக்கு கிடைக்கும். இதன் மூலமாக சுருக்கமாக சொல்ல போனால் இந்த 5 ராசிக்காரர்களும் இந்த சங்கடஹர சதுர்த்தி நாளில் போயிட்டு தீபம் ஏற்றிட்டு வந்துருங்க. வாழ்க்கையே டோட்டல் சேஞ்ச். அதுக்கு மிச்சம் இல்லாமல் இது வந்து சனிக்கிழமை வருது. சனிக்கிழமை வரக்கூடிய எந்த ஒரு தெய்வத்தினுடைய விரத முறையா இருந்தாலும் அது நீங்க தவறவே விடவே கூடாது. அது உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியதா அமையும். அதன்படி பார்த்தோம்னா முதல்ல வர ராசினர் யாருன்னா மேஷ ராசிக்காரங்க. மேஷ ராசிக்கு இந்த சங்கடகர சதுர்த்தி நாள்ல 2 தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சீங்கன்னா மனம் சார்ந்த பிரச்சனை நீங்கும், உடல் சார்ந்த பிரச்சனை நீங்கும், புதுவித ஆற்றல் கிடைக்கும், தொழில் சார்ந்த விஷயங்கள் சிறப்பாக அமையும், வெற்றி கிடைக்கும். வியாபாரத்திலும் சரி முதலீடுகளிலும் சரி செல்வம் உயரும், உத்தியோகத்திலே புதிய பொறுப்புகள் வரும், பதவி உயர்வு கிடைக்கும். பெரிய சவாலான விஷயங்களை கூட எளிமையாக சமாளித்து பொருளாதார ரீதியாக நீங்கள் மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடைவீர்கள் அப்படிங்கிறதுல துளி அளவிற்கு கூட ஐயம் ஏதுமில்லை. மேஷ ராசிக்காரர்கள் மட்டும் இந்த தீபத்தை ஏற்றிட்டாங்க, சங்கடகர சதுர்த்தி நாள்ல பிள்ளையார் கோயில் சென்று இந்த தீபத்தை ஏற்றிட்டாங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை மாறுங்கிறதுல ஐயம் ஏதுமில்லை. இரண்டாவது ராசி மிதுன ராசிக்கார நண்பர்கள். புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்டவர்கள் இந்த மிதுன ராசிக்கார நண்பர்கள். இவங்க இந்த சங்கடகர சதுர்த்தி நாள்ல தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சா குடும்பத்துல சந்தோஷம், குடும்ப வாழ்க்கையில சிறப்பான மகிழ்ச்சி கிடைக்கும், வியாபாரத்துல நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும், ஆரோக்கியம் நல்லா இருக்கும், புது தெம்பு பிறக்கும், தொழில் சம்பந்தப்பட்ட அத்துணை விஷயங்களிலும் வெற்றி கிடைக்கும், சிறப்பானதா இருக்கும். ஒரே வார்த்தையில சொன்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு சிறப்பான ஒரு வாழ்க்கை அமைவதை பார்க்க முடியும். உங்களுடைய அனைத்து விதமான தொழில்களிலும் முன்னேற்றம் கிடைப்பதை உங்களால பார்க்க முடியும். ஸோ மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த சங்கடகர சதுர்த்தி நாள்ல தீபம் ஏற்றுறதுனால வாழ்க்கையே மாறுங்கிறதுல ஐயம் ஏதும் இல்லை. அடுத்து கடகராசிக்காரங்களுக்கு இந்த சங்கடகர சதுர்த்தி நாள்ல தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறதுனால வாழ்க்கையில தொழில் வளர்ச்சி கிடைக்கும். தொழிலே அமையலைங்க, வாழ்க்கையில ஒரு முன்னேற்றமே இல்லைங்க, எனக்கு தொழிலே அமைய மாட்டேங்குது அப்படிங்கிறவங்களுக்கு தொழில் வளர்ச்சி கிடைக்கும். உத்தியோகத்துல பதவி உயர்வு கிடைக்கும்.
பெரிய மனிதர்களினுடைய பாராட்டு கிடைக்கும். எந்த ஒரு செயலை தொட்டாலும் உங்களுடைய செயல்களிலே வெற்றி கிடைக்கும். புதிய விஷயங்களுக்கு, புதிய முயற்சிகளுக்கு வெற்றி கிடைக்கும். அற்புத பலன்களை நீங்கள் அடைவீர்கள். உங்களுடைய வாழ்க்கையிலே பல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். குடும்பத்திலே முன்பு இருந்ததை விட நிதி நிலைமை அதிகரிக்கும். உறவு வலுப்படும். கஷ்டம் கதிரவனை கண்ட பனி போல தீருங்கிறதுல ஐயம் ஏதுமே இல்லை. அடுத்து சிம்மராசிக்காரங்க. சிம்மராசிக்காரங்களுக்கு அற்புத பலன்கள். ஒரே வார்த்தையில சொல்லணும்னா, குறிப்பா சொல்லணும்னா, பணி செய்யற இடத்துல பதவி உயர்வு கிடைப்பதும், சம்பள உயர்வு கிடைப்பதும், நிதி நிலைமை வலுவடைவதும், பணத்தை சேமிக்கவே முடியலங்கிறவங்களுக்கு பணம் சேமிக்கக்கூடிய ஒரு அற்புதமான யோகத்தையும், பழைய முதலீடுகளில நல்ல லாபத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அனுகூலமான ஒரு சூழ்நிலை ஏற்படும். சுபகாரிய தடைகள் நீங்கும். சுபகாரியங்களே எங்களுடைய வீட்டில் நடக்கிறது இல்லைங்க, சுபகாரிய தடைகள் இருந்துட்டு இருக்குதுங்க அப்படிங்கிறவங்களுக்கு சுபகாரிய தடைகள் நீங்கும். குடும்ப உறுப்பினர்களுடன் இணக்கமா செல்வீங்க. அதன் மூலமா மிகப்பெரிய யோகம் கிடைப்பதை பார்க்க முடியும். அடுத்தது விருஷ ராசிக்காரங்க. இவங்களுக்கு எப்படிங்க இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, சிறப்பான மாதம். இந்த மாதமே சிறப்பு. அதுவும் இந்த சங்கடகர சதுர்த்தி நாள்ல தீபம் ஏற்றிட்டாங்கன்னா அற்புதமா இருக்கும். தொழில் முன்னேற்றம் அற்புதமா இருக்கும். வியாபாரத்துல வருமானம் சிறப்பான முறையிலே அதிகரிக்கும். உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கிற ஒரு அற்புதமான ஒரு யோகத்தை கொடுக்கும். வேலை தொழிலில புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அரசு தொடர்பான விஷயங்களும் உங்களுக்கு எளிதாக இருக்கும். ஆரோக்கியம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். உங்களுடைய செயல்பாடுகள் சிறப்பானதாகவும் மன மகிழ்ச்சியினை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். எனவே கட்டாயமாக இந்த 5 ராசிக்காரர்களும் சங்கடஹர சதுர்த்தி நாளன்று சந்திரனை கண்டு அதன் பிறகு தீபம் ஏற்றி பிரார்த்தனை செய்தால் மிகப்பெரிய அளவிற்கு யோகங்களை அடைவீர்கள் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயமும் இல்லை. கண்டிப்பா இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நம்புறேன். மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். பணத்தை சேமிக்கவே முடியலங்கிறவங்களுக்கு பணம் சேமிக்கக்கூடிய ஒரு அற்புதமான யோகத்தையும், பழைய முதலீடுகளில நல்ல லாபத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அனுகூலமான ஒரு சூழ்நிலை ஏற்படும். சுபகாரிய தடைகள் நீங்கும். சுபகாரியங்களே எங்களுடைய வீட்டில் நடக்கிறது இல்லைங்க, சுபகாரிய தடைகள் இருந்துட்டு இருக்குதுங்க அப்படிங்கிறவங்களுக்கு சுபகாரிய தடைகள் நீங்கும். குடும்ப உறுப்பினர்களுடன் இணக்கமா செல்வீங்க. அதன் மூலமா மிகப்பெரிய யோகம் கிடைப்பதை பார்க்க முடியும். அடுத்தது விருஷ ராசிக்காரங்க. இவங்களுக்கு எப்படிங்க இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, சிறப்பான மாதம். இந்த மாதமே சிறப்பு. அதுவும் இந்த சங்கடகர சதுர்த்தி நாள்ல தீபம் ஏற்றிட்டாங்கன்னா அற்புதமா இருக்கும். தொழில் முன்னேற்றம் அற்புதமா இருக்கும். வியாபாரத்துல வருமானம் சிறப்பான முறையிலே அதிகரிக்கும். உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கிற ஒரு அற்புதமான ஒரு யோகத்தை கொடுக்கும். வேலை தொழிலில புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அரசு தொடர்பான விஷயங்களும் உங்களுக்கு எளிதாக இருக்கும். ஆரோக்கியம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். உங்களுடைய செயல்பாடுகள் சிறப்பானதாகவும் மன மகிழ்ச்சியினை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். எனவே கட்டாயமாக இந்த 5 ராசிக்காரர்களும் சங்கடஹர சதுர்த்தி நாளன்று சந்திரனை கண்டு அதன் பிறகு தீபம் ஏற்றி பிரார்த்தனை செய்தால் மிகப்பெரிய அளவிற்கு யோகங்களை அடைவீர்கள் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயமும் இல்லை. கண்டிப்பா இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நம்புறேன். மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். எனவே கட்டாயமாக இந்த 5 ராசிக்காரர்களும் சங்கடஹர சதுர்த்தி நாளன்று சந்திரனை கண்டு அதன் பிறகு தீபம் ஏற்றி பிரார்த்தனை செய்தால் மிகப்பெரிய அளவிற்கு யோகங்களை அடைவீர்கள் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயமும் இல்லை. கண்டிப்பா இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நம்புறேன். மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். கூடிய வகையில் இருந்திருக்கும் நம்புறேன். மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம்.